எனவே அதனை ஒரு மூன்று மாத காலத்திற்குள் இவர்கள் விசாரித்து அதற்கு தண்டனை கொடுக்கலாம் அல்லது தீர்ப்பு கொடுக்கலாம். ஊழல் குற்றச்சாட்டுகளில் ஈடுபட்டவர்கள் குறுகிய காலத்தில் நடவடிக்கைகள் எடுக்க வேண்டுமானால் இவருக்கு காணப்படுகின்ற மிகப்பெரிய சவால் இவர்களது இன்று காணப்படுகின்ற பொருளாதாரமும் அரசியலும் எமது மக்களின் கைகளில் மாத்திரமல்ல, அல்லது அவர்களுக்கு எதிராக வழக்குகள் தொடுக்கப்பட்டு அதன் பின்பு அது பின்வாங்கப்பட்ட வழக்குகளும் மீள் மீள்வாங்கப்பட்ட வழக்குகளும் இருக்கின்றன.
Samugam நேயர்களுக்கு வணக்கம். இலங்கையில் ஜனாதிபதியாக Anura Kumara Dissanayake பதவியேற்றிருக்கின்றார், பிரதமர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார், அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள், பாராளுமன்றம் கலைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் இந்த சமகால அரசியல் குறித்து எங்களோடு விவாதிப்பதற்காக இங்கே இணைந்திருக்கின்றார் Swasthika Arulingam, சட்டத்தரணி மற்றும் மக்கள் போராட்ட இயக்கத்தினுடைய உறுப்பினர். வணக்கம்.
வணக்கம்.
இப்பொழுது நிலவிக் கொண்டிருக்கின்ற இந்த அரசியல் நிலைமைகளுக்கு மத்தியில் ஜனாதிபதியாக பதவியேற்றிருக்கின்ற Anura Kumara Dissanayake மற்றும் அவர்கள் அவர்களுடைய தேசிய மக்கள் சக்தி வருகின்ற பாராளுமன்றத்திலே பாராளுமன்ற தேர்தலில் பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் எப்படி இருக்கின்றன?
ஜனாதிபதி தேர்தலிலே குறிப்பாக தெற்கு பிரதேசங்களில் இந்த இருக்கின்ற ஆட்சியாளர்களை, அதாவது இருக்கின்ற ஜனாதிபதியும் இருக்கின்ற இருநூற்றி இருபத்தி ஐந்து பேருக்கும் ஒரு பாடம் படிக்க வேண்டும், அவர்களின் முகங்களை மாற்ற வேண்டும் என்பதற்காக ஒரு பெரும் ஒரு அலை போன்று ஆஹ் ஆஹ் ஒரு திரண்டு வந்து Anura Kumara Dissanayake வுக்கு இப்பொழுது வாக்களித்திருக்கின்றார்கள். ஆனால் தேர்தலின் பின்னர் நாங்கள் இது தொடர்பாக கதைக்கும் பொழுது மக்கள் என்ன கூறுகின்றார்கள் என்றால், இப்பொழுது இருக்கின்ற இருவ இருநூற்றி இருபத்தி ஐந்து பேரையும் நாங்கள் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், புதிதான முகங்கள் வேண்டும் என்று கூறுகின்றார்கள். புதிதான முகங்கள் வேண்டும் என்று கூறுகின்றார்கள். மற்றும் Anura Kumara Dissanayake வுக்கு கிடைத்த வாக்கு வங்கியை பார்த்தோமானால் அவருக்கு பெரும்பான்மை வாக்கு மூலம் அவர் பதவிக்கு வரவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்க விடயம். எனவே பெரும்பான்மை அரசு ஒன்று வரும் அல்லது பெரும்பான்மை அங்கத்துவம் வகிக்கின்ற ஒரு பாராளுமன்றம் Anura Kumara Dissanayake வுக்கு கிடைக்கும், ஆஹ் என்பிபிக்கு கிடைக்கும் என்றது வந்து தேர்தல் தேர்தலில் இருந்து பார்க்க வேண்டிய விடயம். நிச்சயமாக அது நடக்கும் என்று கூறி இப்பொழுது நமக்கு கூற முடியாமல் இருக்கின்றது.
அரகலய போராட்டம் இடம்பெற்றது. எங்களுடைய இலங்கை பொருளாதார நெருக்கடியை சந்தித்ததன் பின்னர் மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடந்துதான் அந்த நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியினுடைய வெளியேற்றத்திற்கு அது வித்திட்டிருந்தது. அந்த போராட்டத்தினுடைய வெற்றிக்கனிகளை ரணில் விக்ரமசிங்கே தன்னுடைய சட்டை பைக்குள் போட்டுக்கொண்டார் என்றுதான் அரசியல் விமர்சகர்கள் கடந்த இரண்டு வருடமாக கூறி வந்தார்கள். ஆனால் இப்பொழுது அதனை Anura Kumara Dissanayake வும் தேசிய மக்கள் சக்தியும் தங்களுடைய சட்டை பைகளுக்குள் போட்டது போல தெரிகிறது. ஆகையினால் ஆனால் உண்மையில் அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட இளைஞர்கள் மற்றும் அந்த போராட்டத்தை நடத்திய மக்களைத்தான் அந்த வெற்றி சென்று சேர வேண்டும். ஆகவே Anura Kumara Dissanayake வினுடைய வெற்றி உண்மையில் போராட்டத்தை நடத்திய மக்களினுடைய வெற்றியாக கருதத்தக்க வெற்றியா? இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்?
Anura kumara அரகலய போராட்டம் என்பது ஒரு தேர்தல் பட்டத்திற்குள் அதன் வெற்றியோ தோல்வியோ தோல்வி என்பது பார்ப்பதற்கு எனக்கு விருப்பம் இல்லை. அதற்கான காரணம், அரகலிய போராட்டத்தை போன்று ஒரு போராட்டம் இலங்கை வரலாற்றிலே இதுவரைக்கும் நடந்ததல்ல. என்றபடியினால் ரணில் விக்ரமசிங்க அதில் வந்த சில சில பயன்களை பெற்றுக்கொண்டார். இப்பொழுது Anura Kumara Dissanayake வும் அதில் வந்த சில சில பல பயன்களை பெற்றுக் கொண்டார்களே ஒழிய, இம்முறை ஆஹ் Anura Kumara Dissanayake வின் வெற்றியும் ஆஹ் தேசிய மக்கள் சக்தியின் இந்த வெற்றியும் அல்லது அந்த பழைய இருந்த பழைய பழைய முகங்களை ஒரே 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 நேரத்தில் கலைத்துவிட்டு புதிய முகங்களை போட வேண்டும் என்ற ஒரு அரசியல் மாற்றம் வந்தது. அந்த அரசியல் மாற்றத்துக்கான காரணம் இந்த அரகலய போராட்டம் என்று நாங்கள் கூறலாம். எனவே அதனை Anura Kumara Dissanayake வின் வெற்றி அல்லது தேசிய மக்கள் சக்தியின் வெற்றி அல்லது அவர்கள் அதனை பயன்படுத்தி கொண்டு கொண்டு வந்திருக்கின்றார்கள் என்று கூறுவதை விட, மக்களின் மனங்களிலே, அதாவது இதுவரை காலமும் நம்மை ஆட்சி செய்து நமது நாட்டை சூறையாடியவர்களை நாங்கள் மாற்ற வேண்டும் என்று கூறி மக்களின் மனதிலே ஒரு மாற்றம் வந்திருக்கின்றது. சோ அதனை நான் ஒரு ஒரு நாட்டின் நாடு ரீதியாக பார்க்கும் பொழுது, சமூக ரீதியாக பார்க்கும் பொழுது நான் அதனை ஒரு அரசியல் வெற்றியாக அதனை நான் கருதுகிறேன்.
Anura Kumara Dissanayake தன்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனங்களிலே வழங்கியிருக்கக்கூடிய மிக முக்கியமான தேர்தல் வாக்குறுதிகள் இப்பொழுது அவருக்கு பெரும் சவாலாக மாறியிருக்கின்றது. அதாவது ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு எதிராக அவர் குரல் கொடுத்திருந்தார், ஊழல்வாதிகளை நாட்டில் ஒழிப்பேன் என்று கூறியிருந்தார். ஆகவே இந்த மாதிரியான வாக்குறுதிகளை அவர் நிறைவேற்றாமல் விட்டால் பாராளுமன்ற தேர்தலிலே அவருடைய தரப்பு ஜெயிப்பதென்பது நிச்சயமாக கடினமான ஒரு விடயமாக மாறிவிடும். ஆகவே குறுகிய கால பகுதிகளுக்குள் இந்த ஊழல் குற்றங்களுக்கு எதிராக அதிரடியாக நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள் சட்ட ரீதியாக உண்மையிலேயே இருக்கின்றனவா? ஆகவே கடந்த காலங்களில் தவறிழைத்திருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் உண்மையில் தப்பித்து விடுவார்களா அல்லது அவர்களுக்கு எதிராக நடவடிக்கைகள் எடுக்கப்பட வாய்ப்பு இருக்கிறதா?
ஊழல் குற்றச்சாட்டுகளில் ஈடுபட்டவர்கள் குறுகிய காலத்தில் நடவடிக்கைகள் எடுக்க வேண்டுமானால், அதாவது வந்து இப்ப பாராளுமன்ற தேர்தல் வருவதற்கு முன்னால் நடவடிக்கைகள் எடுக்க வேண்டுமானால், அவர்களுக்கு எதிராக ஏற்கனவே கோப்பிடப்பட்ட வழக்குகள் இருக்கின்றது நீதிமன்றத்தில், அல்லது அவர்களுக்கு எதிராக வழக்குகள் தொடுக்கப்பட்டு அதன் பின்பு அது பின்வாங்கப்பட்ட வழக்குகளும் மீள் மீள்வாங்கப்பட்ட வழக்குகளும் இருக்கின்றன. இந்த வழக்குகளை இந்த மூன்று மாத காலத்திற்குள் ஆஹ் மீள் விசாரணை செய்து அவற்றை நீதிமன்றத்தில் மீண்டும் ஆஜர்படுத்தலாம் என்பது குறுகிய கால திட்டத்திற்குள் அவர்கள் செய்யக்கூடியது ஒன்று. ஆனால் ஊழல் என்ற விடயமானது நமது நாட்டிலே சுதந்திரம் அடைந்த காலத்திலிருந்து ஊழல் என்ற விடயம் இருந்து வந்திருக்கிறது. அதுவும் குறிப்பாக அந்த ராஜபக்ச அவர்களின் ஆட்சி காலத்திலே இது ஒரு பெரும் ஆஹ் ஒரு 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 பாரிய அளவில் ஊழல் என்ற விடயம் நடந்து கொண்டு இருந்தது. எனவே அதனை ஒரு மூன்று மாத காலத்திற்குள் இவர்கள் விசாரித்து அதற்கு தண்டனை கொடுக்கலாம் அல்லது தீர்ப்பு கொடுக்கலாம் என்று மக்களாக யோசிப்பது நான் நினைக்கிறேன் அவ்வளவு சாத்தியமல்ல. அவ்வாறு நாங்கள் இந்த மூன்று மாத காலத்திற்குள் அதனை நாங்கள் எதிர்பார்க்க கூடாது.
இருந்த போதிலும் அவர்களது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் அவர்கள் நிச்சயமாக ஒரு ஒரு ஊழலுக்கு எதிரான ஒரு பெரும் ஒரு வாக்குறுதியை அவர்கள் கொடுத்திருக்கின்றார்கள். அதாவது ஊழல் செய்த செய்தவர்களை நீதிக்கு முன்னால் கொண்டு வருவோம், நியாய நியாயத்துக்கு முன்னால் கொண்டு வருவோம் என்று கூறியிருக்கின்றார்கள். எனவே பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னால் அவர்களுக்கு செய்ய முடியாமல் போயிருந்தாலும் பாராளுமன்ற தேர்தலுக்கு பின்னர் அவர்களுக்கு ஒரு மெஜாரிட்டி அரசாங்கம் வராட்டியும் மைனாரிட்டி அரசாங்கம் வந்தாலும் அவர்கள் இதற்கு எதிராக நடவடிக்கைகள் எடுக்காவிட்டால் அந்த யாழ்ப்பாண நல்லாட்சி அரசாங்கத்திலே நடந்த அதே மாற்றம் மக்கள் இந்த அரசாங்கத்திற்கு கீழும் செல்வார்கள். அப்பொழுது இவர்களுக்கு எதிராக மீண்டும் அந்த அலை திரும்புவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. எனவே ஊழலுக்கு எதிராக அவர் கொடுத்த வாக்குறுதிகளை அவர்கள் நிச்சயமாக வேறு எந்த விதம் விடயமும் செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, ஊழலுக்கு எதிராக கொடுத்த வாக்குறுதிகளை நிச்சயமாக அவர்கள் நிறைவேற்ற வேண்டும். இவருக்கு காணப்படுகின்ற மிகப்பெரிய சவால் இவர்களது இன்று காணப்படுகின்ற பொருளாதாரமும் அரசியலும் எமது மக்களின் கைகளில் மாத்திரமல்ல, இன்று சர்வதேச நாணய நிதியமும் எமது பொருளாதார ரீதியாகவும் அரசியல் ரீதியான கட்டமைப்புகளை கட்டமைத்துக் கொண்டு வருகின்றது என்பது நமக்கு அனைவருக்குமே தெரியும். எனவே ஊழலுக்கு எதிராக அவர்களுக்கு எவ்வளவு தூரம் நடவடிக்கை எடுக்க முடியும் அல்லது இல்லை என்ற விடயம் சர்வதேச நாணய நிதியத்தின் நிலைப்பாட்டிலும் தங் பங்கு இருக்கும் என்பதையும் நான் இங்கு கூற விரும்புகிறேன்.
சர்வதேச நாணய நிதியம் என்று கூறும் பொழுது மேற்குலகத்துடனான Anura Kumara Dissanayake வின் அணுகுமுறைகள் மற்றும் இந்தியா, சீனா இவை போன்ற நாடுகளை, வல்லரசுகளை இதுவரை இலங்கை சமாளித்து வந்த விதம் வேறு. இனிமேல் இவர் சமாளிக்க போகின்ற விதம் எப்படி இருக்கும் என்று எதிர்பார்க்கலாம்?
சர்வதேச நாணய நிதி நிதியத்துக்கு எதிராக இவர்கள் ஒரு பலத்தை ஒரு அழுத்தத்தை பாவிக்க வேண்டுமானால் நிச்சயமாக எமது இன்று வரைக்கும் காணப்படுகின்ற வெளிவிவகார கொள்கைகளில் மாற்றங்கள் உருவாக்கப்பட வேண்டும். காரணம், சர்வதேச நாணய நிதியம் என்பது மேலத்திய நாடுகள் மூன்றாம் உலக நாடுகள் மீது அழுத்தத்தை செலுத்துவதற்கு இவ்வாறான சர்வதேச நாணய நிதியங்கள் போன்ற அமைப்புகளை அவர்கள் பயன்படுத்துகின்றார்கள் என்பது வரலாற்று ரீதியாக நாங்கள் கண்ட உண்மை. எனவே சர்வதேச நாணய நிதியத்தின் மீது நாங்கள் அழுத்தம் செலுத்த வேண்டுமானால் ஆஹ் தேசிய மக்கள் சக்தியாக அவர்களது வெளிவிவகார கொள்கைகளில் இதுவரை காலம் இருந்த வெளி வெளி வெளிவிவகார கொள்கையை விட ஆஹ் மாற்றான ஒரு வெளி வெளிவிவகார கொள்கையை அவர்கள் உருவாக்க வேண்டும். ஆனால் அதற்கான சாத்தியக்கூறுகள் இதுவரைக்கும் அவர்கள் எந்த விதமான ஒரு ஆஹ் வெளிப்பாடையும் அதற்கான ஒரு வெளிப்பாடையும் அவர்கள் நமக்கு நாட்டு மக்களுக்கு தெரிவிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் சர்வதேச நாணய நிதியத்தின் கட்டுப்பாட்டில் இருந்தும் அவர்களது கண்டிஷன்ஸ், அவர்களது நிபந்தனைகளில் இருந்தும் நாங்கள் வெளியே வர வேண்டுமானால் நிச்சயமாக மாற்றழுத்தத்தை செலுத்துவதற்கான கட்டமைப்புகளை நாங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் இதுவரை காலமும் மக்கள் தேசிய மக்கள் சக்தி அவ்வாறான ஒரு ஒரு நிலைப்பாட்டை எடுத்ததாக நான் காணவில்லை.
Anura Kumara Dissanayake வினுடைய இந்த அரசாங்கத்தில் ஒரு கல்வி கற்ற, அதுவும் ஒரு கலாநிதி பட்டம் பெற்ற ஒரு பெண் ஒருவர் பிரதமராக ஆகியிருக்கின்றார்.
இதனை இலங்கை இலங்கையினுடைய அரசியலில் இந்த பிரதமராக பதவியேற்றிருக்கின்ற அவருடைய இந்த நியமனத்தை நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்?
ஒரு ஆஹ் எந்த விதமான ஒரு ஆஹ் குடும்ப அரசியல் பின்னணியும் இல்லாமல் ஒரு அரசியல் கட்சியில் சேர்ந்து இன்று ஒரு பெண் பிரதம மந்திரியாக வந்திருக்கின்றார். எனவே அது வந்து பெண்களாகிய அனைவருக்குமே, அது எந்த அரசியல் எந்த ஒரு தரப்பில் இருந்தாலும் பெண்களாகிய நமக்கு வந்து அது நாங்கள் ஒரு வரவேற்கத்தக்க விடயமாகத்தான் நான் ஆஹ் அதனை பார்க்கின்றேன். இருந்த போதிலும் இவ்வாறான ஒரு பெண் பிரதம மந்திரி வந்து விட்டார் என்பதற்காக நமது நாட்டிலே இருக்கின்ற அனைத்து பெண்களின் ஆஹ் அரசியல் பிரச்சனைகளும் இதனுடன் தீர்ந்து விட்டது என்று கூறியும் ஒரு நிலைப்பாட்டை நாங்கள் எடுத்துவிட முடியாது. அதற்கான காரணம் ஆஹ் பேராசிரியர் ஹரிணி அமரசூரி அவர்கள் இன்று பெண்ணாக பிரதம ஆஹ் பிரதம மந்திரியாக வகித்துக் கொண்டிருக்கின்றார். ஆனால் வகித்துக் கொண்டிருக்கின்ற காலமானது நமது நாட்டிலே காணப்படுகின்ற பெண்களுக்கு காணப்படுகிற மிகவும் ஒரு கடினமான காலமாகவே காணப்படுகிறது. பொருளாதார ரீதியான நெருக்கடி என்பது பெண்களை பிரதானமாக தாக்குகின்றது. எனவே அப்படியான ஒரு காலப்பகுதியில் தான் இவர் ஒரு தலைமை பீடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கின்றார். எனவே எவ்வளவுக்கு எவ்வளவு பெண்களாக நாங்களும் அவரின் பதவியை தொடர்ந்து ஆஹ் அதனை வரவேற்கின்றோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு அவருக்கும் ஒரு பொறுப்பு இருக்கின்றது. ஆஹ் பெண்களுக்கு என்று காணப்படுகின்ற நெருக்கடிகள், பெண்களுக்கு என்று காணப்படுகின்ற ஆஹ் சவால்கள் மற்றும் இந்த பொருளாதார நெருக்கடியினால் பெண்கள் முகம் கொடுத்து வருகின்ற மிகவும் பெரிய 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 கஷ்டங்களை நீக்குவதற்கு அரசியல் அமைப்புகளையும் பொருளாதார அமை அமைப்புகளையும் கொண்டு வருவதற்கும் பொருளாதார மாற்றங்களை கொண்டு வருவதற்கு அவருக்கும் ஒரு பெரும் ஒரு பொறுப்பு இருக்கின்றது என்பதையும் நான் இங்கு கூற விரும்புகின்றேன்.
மக்கள் போராட்ட முன்னணியானது Anura Kumara Dissanayake வினுடைய அரசாங்கத்தில் எத்தகைய பங்கினை கொண்டிருக்கும்? அவருடன் இணைந்து செயல்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றனவா அல்லது என்ன முடிவில் இருக்கின்றது?
நாங்கள் தேர்தலின் பின்னர் எடுத்த நிலைப்பாடு என்னவென்றால், Anura Kumara Dissanayake அதிகாரத்துக்கு வந்தது அல்லது ஜனாதிபதியா வந்தது நாட்டிலே ஒரு அரசியல் ரீதியான ஒரு சிறிய மாற்றம் ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது என்பதை நாங்கள் மறுதளிக்க முடியாது. அதாவது இதுவரை காலமும் அரசியலில் ஜனாதிபதியில் ஜனாதிபதி தேர்தலிலும் பாராளுமன்ற தேர்தலிலும் அரசியலிலும் இருந்து வந்த ஆஹ் அந்த இலீட் வர்க்கம் அல்லது ஒரு மேற்தட்டு வர்க்கத்தினர் முற்றுமுழுதாக இந்த ஜனாதிபதி தேர்தலுடன் ஒரு ஒரு பெரும் வீழ்ச்சியை கண்டார்கள் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இருந்த போதிலும் அவரது தேர்தல் தேர்தல் கொள்கையை எடுத்து பார்த்தோமானால் பல விடயங்கள் உழைக்கும் மக்களுக்கு சாதகமான விடயங்கள் என்று நாங்கள் கூற முடியாது. உதாரணமாக அவர் பாடுகள் எடுக்கின்றார் எடுக்கின்றார் இபிஎஃப் கொள்ளை ஒன்று நடந்திருக்கின்றது, அது தொடர்பாக இந்த நிலைப்பாடு எடுக்கின்றார் போன்ற பல விடயங்களில் நமக்கு எந்தவித தெளிவும் இல்லாமல் இருக்கின்றது. எனவே மக்கள் போராட்ட முன்னணியாக நாங்கள் எடுக்கின்ற நிலைப்பாடு மக்கள் சார்பாக, தொழிலாளர்கள் சார்பாக, விவசாயிகள், கடற்தொழிலாளர்கள் சார்பாக அவர்கள் விடயத்தை செய்தார்களானால் அதற்கு நாங்கள் எதிர்க்க போவதில்லை. அதற்கு நாங்கள் அவர்கள் எந்த ஒரு நடவடிக்கை எடுத்தாலும் உழைக்கும் மக்களுக்கு, சாதாரண மக்களுக்கு, பெண்களுக்கு எதிராக என்று கூறி சாதாரண மக்களுக்கு எதிராக எந்த ஒரு நடவடிக்கையை அவர்கள் அவர்கள் எடுத்தாலும் நாங்கள் அரசியலில் வெல் தேர்தல் அரசியலில் வெல்லுகின்றோம் இருப்போம். எனவே மக்களுக்கு சார்பாக அவர்கள் செய்கின்ற வேலைகளுக்கு நாங்கள் அவர்களுக்கு கொடுப்போம். ஆனால் மக்களுக்கு எதிராக செய்கின்ற எந்த வேலையாக இருந்தாலும், அது கடன் கடன் மறுசீரமைப்பாக இருந்தால் என்ன, சம்பளம் தொடர்பான பிரச்சனைகளாக இருந்தால் என்ன, வரிகள் தொடர்பான பிரச்சனைகளாக இருந்தால் என்ன, நாங்கள் மக்களுடன் மக்களாக நின்று தொடர்ந்தும் நாங்கள் போராடுவோம் என்பதில் எமது அரசியல் நிலைப்பாட்டில் எந்தவித மாற்றமும் இல்லை.
இடம்பெற்று இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தல் பதவியேற்றிருக்கின்ற ஜனாதிபதியாக பதவியேற்றிருக்கின்ற Anura Kumara Dissanayake மற்றும் அவருடைய அரசியல் நடவடிக்கைகள் குறித்து இன்றைய தினம் எங்களோடு இந்த விவாதத்திலே கலந்து கொண்டிருந்த சட்டத்தரணி மற்றும் மக்கள் போராட்ட முன்னணியினுடைய உறுப்பினர் Swasthika Arulingam அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Samugam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.